ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அங்கோலா அதிபர் ஜோவோ மானுவல் கோன்கால்வ்ஸ் லாரென்கோ 3 நாள் பயணமாக இன்று டெல்லி வந்தார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி வரவேற்றனர். பிரதமர் மோடியுடன் அங்கோலா அதிபர் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். பிரதமர் மோடி கூறும்போது, பயங்கரவாதம் மனிதகுலத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். இந்தியாவும் அங்கோலாவும் இந்த விஷயத்தில் ஒத்த கருத்தை கொண்டுள்ளன. பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இரு நாடுகளும் உறுதி பூண்டுள்ளன. பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பவருக்கு எதிராக வலுவான நடவடிக்கையை எடுப்போம். அதில் நாங்கள் ஒன்றுபட்டு இருக்கிறோம். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு எதிரான எங்கள் போராட்டத்தில் அங்கோலா தருகின்ற ஆதரவை பாராட்டுகிறோம் என பிரதமர் மோடி கூறினார்.